வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தின்னா, திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டும் மரண செய்தி. முதல்வர் காதில் வந்து விழுந்தவுடன் மரண பீதியில் ஒட்டுமொத்த திமுக கூடாரமும். அப்படி என்ன மரண செய்தி அப்படின்னு கேட்பீங்க. அதை பற்றி விரிவாகவே பார்க்கலாம். ஏன்னா எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்த பேரும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார்கள். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதனுடன் துக்ளக்கினுடைய 56வது தொடக்க விழாவானது நேற்று நடந்திருக்கிறது. அதுல துக்ளக் குருமூர்த்தி அவர்கள் சில பேர் கேள்வி கேட்க சில கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த பதில்களையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். ஏன்னா ஒன்றுடன் ஒன்று அது கனெக்ட் ஆகிருக்குது. அதனால துக்ளக் ஆண்டு விழா பற்றியும் இதில் சேர்த்தே பேச வேண்டியதாக இருக்கிறது. முதல்ல இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு வீடியோவை இணைக்க போகிறோம். முதல்ல இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் அழுகுறவங்க யாருன்றத வீடியோவை பார்த்த உடனே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இவங்க ஒப்பந்த ஆசிரியர்கள், தற்காலிக ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய கோரிக்கை. ஏன் பணி நிரந்தரம் கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. திமுக எதிர்கட்சியா இருக்கின்ற போது இவங்க அதிமுக ஆட்சியில போராட்டம் செஞ்சாங்க. அப்ப முதல்வர் நேரடியா போய் நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே பணி நிரந்தரம் செய்யறோம் அப்படின்னு சொன்னார். ஆனா என்ன நடந்தது தெரியுமா? நீண்ட நாள் போராடி போராடி சோர்ந்து போன கண்ணன் என்ற பகுதி நேர ஆசிரியர் விஷம் குடிச்சாரு. ஆனா சிகிச்சை பலனளிக்காம அவர் இறந்து போயிட்டார். இப்படி இறந்து போன பிறகு கூட இந்த அரசாங்கமானது இந்த போராட்டத்தினுடைய வலிமையை புரிஞ்சுக்கிட்டு நாம கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் இல்லாம, ஏம்பா அதிமுக ஆட்சியில பகுதி நேர ஆசிரியர்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தாங்க. நாங்க வந்த உடனே 2,500 ரூபாய் ஏற்றி கொடுத்தோம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு 2,500 ரூபாய் ஏற்றி கொடுக்குறோம். மொத்தமா உங்களுக்கு 15,000 கிடைக்கும். பணி நிரந்தரம்லாம் பண்ண முடியாது. ஏன்னா பண உயர்வு கிடைச்சி போச்சு. போய் பொங்கலை ஜாம் ஜாம்னு கொண்டாடுங்களேன். பணி நிரந்தரம் இருந்தா என்ன, இல்ல பகுதி நேரம் தானே வேலை பார்க்குறீங்க, அந்த பகுதி நேரத்துக்கு 15,000 கொடுப்பது போதுமா இல்லையா? மற்ற வாத்தியார்கள்லாம் 8 மணி நேரம் 9 மணி நேரம் வேலை செய்றாங்க. நீங்க 1 மணி நேரம் 2 மணி நேரம் தானே, இது போதும் இல்லையா? போய் பொங்கலை ஜாம் ஜாம்னு கொண்டாடுங்க அப்படின்னு நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பொங்கல் திருநாள்ல போராடக்கூடிய பகுதி நேர ஆசிரியர்களுக்கு இனிப்பான செய்தி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அறிக்கை விட்டுட்டாரு. செய்திகளை சந்தித்து இந்த விஷயத்தையும் சொல்லிட்டார். ஆனா பகுதி நேர ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு விஷயம் அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு, கண்ணன் என்ற ஆசிரியர் போராட்ட களத்திலே விஷமருந்தி உயிரிழந்து போய்விடுகின்றார். இதை தொடர்பாக அண்ணாமலை சொல்ற விஷயம், ஐயா வாழ்க்கை எவ்வளவு கடினமான சூழ்நிலையில அவர் வாழ்ந்திருந்தார் என்றால், இந்த அரசாங்கம் நிரந்தரம் பண்ணாதான் நம்ம மீண்டும் நம்முடைய வாழ்க்கையை போய் தொடர முடியும், இல்லை என்றால் நம்ம இறப்பதுதான் சரியா இருக்கும்னு சொல்லிட்டு வாழ்க்கையினுடைய கடினமான சூழ்நிலையை உணர்ந்து தற்கொலை செய்து கொள்கின்றார். அந்த அளவுக்கு பகுதி நேர ஆசிரியருடைய வாழ்க்கையானது கடினமான சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் இந்த அரசாங்கமானது கொஞ்சம் கூட இதை யோசிக்கவே இல்லை. ஊழல் பணத்தில் குதூகலத்துடன் கொண்டாட்டத்துடன் இருக்கக்கூடிய திமுகவினருக்கு வாழ்க்கை கடினமான சூழ்நிலை இருந்து வாழ முடியலே என்று தற்கொலை செய்து கொண்ட ஆசிரியருடைய சூழ்நிலை புரிந்து கொள்ள முடியாது. உழைக்கிறவனுக்கு தெரியும் உழைப்பு எவ்வளோ உழைக்கிறோம், வருமானம் எவ்வளோ கம்மியாக வருதுன்னு சொல்லிட்டு அவன் வாழ்க்கையை வாழ முடியலேன்னு சொல்லிட்டு வேதனை இருக்கிறான். ஆனால் ஊழல் பணத்தில் மஞ்சா குளிக்கிறவனுக்கு மற்றவனுடைய கஷ்டம் எப்படி தெரியும்? அதனால் திமுக அரசாங்கமானது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற போறது இல்லை. தயவுசெய்து இந்த மாதிரி தற்கொலைலாம் பண்ணிக்காதீங்க, காலம் மாறுகின்ற போது எல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் வந்து தற்கொலை செய்து கொள்ளுகின்றார் என்றால் அவருடைய வாழ்க்கை எவ்வளவு கடினமான சூழ்நிலையில் இருந்திருக்கும் பாருங்க. அப்போ இந்த அரசாங்கத்தை எவ்வளோ நம்பி இருப்பாங்க பாருங்க. இந்த நம்பிக்கை பொய்த்த பிறகு ஏன் வாழணும் என்ற எண்ணத்துக்கே வந்துட்டாங்க ஆசிரியர்கள். இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய அரசாங்கம் இவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றிருக்கணுமா இல்லையா? நிறைவேற்றவே இல்லை. ஏன் இது வந்து திமுக ஆட்சியை காலி பண்ணும் அப்படின்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இந்த ஆசிரியருடைய கோரிக்கை நிறைவேற்றல, இந்த ஆசிரியர் உயிரிழந்து விட்டார். இதே சூழ்நிலை மற்ற அரசு ஊழியர்களுக்கு வராதா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையும் இந்த அரசாங்கம் நிறைவேற்றி விட்டதா? ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு எதிராக நடக்கத்தான் போகுது. எந்த ஒரு அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையும் முழுமையா நிறைவேற்றவில்லை. பழைய ஓய்வூதியம் கேட்டாங்க, அதுவும் கொடுக்கவே இல்லை. ஆனால் அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கின்றார்கள். நமக்கும் இதே சூழ்நிலை வராதா என்று யோசிக்க மாட்டாங்களா? திமுகவுக்கு பிரதான வாக்குகளே மூன்றே மூன்று வாக்குகள் தான். ஒன்னு சிறுபான்மையர் வாக்கு, ரெண்டாவது திமுக காரன் வாக்கு, மூன்றாவது அரசு ஊழியர்களுடைய வாக்கு. இந்த மூன்று வாக்கு இல்லைன்னா திமுக ஜெயிக்காது. ரெண்டு வாக்கு வேண்டுமானால் உறுதியா நம்ம வந்து திமுக விழுன்னு சொல்லலாம். ஆனா இந்த முறை மூன்றாவதா இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுடைய வாக்கு ஒருபோதும் விழாது. இந்த கோர சம்பவத்தை பார்த்த பிறகும் அரசு ஊழியர்களுக்கு உணர்வு வராதா? அரசு ஊழியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசு ஊழியர் உயிரிழந்து விட்டாரு, அவர் வந்து ஊழியர் இனம் என்று சொல்லிட்டு நம்ம இனத்தை சார்ந்த ஒருத்தர் இறந்துட்டான்னு சொல்லிட்டு கொஞ்சமான வருத்தம் இருக்காதா? தன்னுடைய சக ஊழியர் உயிரிழந்து விட்டார் என்று சொல்லிட்டு கதறி துடிக்கின்ற அந்த கண்ணீர் காட்சிகளை பார்த்தீங்களா இல்லையா?
சாதாரணமாக எட்டிருந்து பார்க்கக்கூடிய நமக்கே அவ்வளவு வருத்தம் தருதுன்னா, கூடவே இருந்து பணிபுரிந்து அந்த ஆசிரியர் இப்ப நம்ம கூட இல்லையே என்று வேதனைப்படுகின்ற அந்த அரசு ஊழியர்களுடைய வேதனை எந்த அளவுக்கு இருக்கும்? அப்ப அரசு ஊழியர்கள் திமுக ஆதரவா ஓட்டு போடுவாங்களா? நிச்சயமா ஒருபோதும் ஓட்டு போட மாட்டாங்க. அதனாலதான் இந்த மரண செய்தி முதல்வர் காதுல விழுந்த உடனே நம்ம ஆட்சி அவுட்டுன்னு கண்டிப்பா நினைச்சிட்டு இருப்பார். ஒரு பாமரனும் ஒரு ஏழையும் தேர்தல் நேரத்தில் கொடுக்கின்ற காசுக்கு ஓட்டு போடலாம். அரசு ஊழியர் என்ன நினைப்பான்? இந்த தற்காலிகமாக வாக்குக்கு தருகின்ற பணம் எத்தனை நாள் குடும்பம் நடத்த முடியும் ஏறிக்கின்ற விலைவாசியில்? அதனால அரசு ஊழியர்கள் தேர்தல் நேரத்தில் தருகின்ற எந்த வாக்குறுதியும் எந்த பணமும் அவங்களுக்கு பெருசா இருக்காது. அவங்க கோரிக்கையை நிறைவேற்றுவது மட்டும்தான் ஆட்சிக்கு நல்ல பேரை தரும், மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். சரி, அந்த வீடியோ பத்தி பேசணும். இப்போ இந்த வீடியோ பத்தி பேசலாம். இந்த வீடியோவில் சங்கமம் நிகழ்ச்சி கனிமொழி அவர்கள் தான் வருடா வருடம் நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து விட்டு பறை இசையை இசைக்கின்றார். தமிழருடைய பாரம்பரிய இசையே பறை இசை தான். ஆனா தமிழன் இசைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த பக்கம் சேகர் பாபு, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர். சரி, தமிழருடைய அடையாளமா இருக்கக்கூடிய பறை இசையை இசைக்கிறாங்க, மகிழ்ச்சியா தான் இருக்குது. ஆனால் இதே நாள்ல ஒருத்த மருந்து குடிச்சு இறந்துட்டானு அவனை பத்தியான சிறிதும் கவலை அவங்களுக்கு இருக்குதா? அவங்களுக்கு தேவை விளம்பரம், அவங்களுக்கு தேவை கொண்டாட்டம், அவங்களுக்கு தேவை வைப்பு மூடு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கண்டனத்தில் தெரிவிச்சிருக்கின்றார். நானா எதுவுமே சொல்லலை. முதல்ல சொன்னது அண்ணாமலையுடைய கண்டனங்கள், இப்ப சொல்றது எடப்பாடி பழனிசாமியுடைய கண்டனங்கள். முதல்வரை பொறுத்த வரைக்கும் விண்டேஜ் கார் ஓட்டுவார், வைப்லேயே இருப்பார், குஷி மூட்லேயே இருப்பார். தன்னை சுத்தி என்ன நடக்குன்னு தெரியாது, தான் தந்த வாக்குறுதி என்னன்னு தெரியாது, மக்களுடைய வேதனை என்னன்னு தெரியாது. பொங்கல் திருநாளில் கூட ரோட்ல உட்காந்து போராடி கொண்டு இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களை பற்றி தெரியாது. ஆனா அவரு சுத்தி இருக்கின்ற மீடியாவும் உண்மையை பேச மறுப்பதனால அவரு தமிழகத்துல நம்ம ஆட்சி எவ்வளவு அலங்கோலத்தை அரங்கேற்றி கொண்டிருக்குன்னு தெரியாம வைப்பு மூடிலே இருக்கிறாரு. நிச்சயமா அந்த ஆட்சி அழிவு காலம் தொடங்கியாச்சு அப்படின்னு சொல்லுவார். உங்க எல்லாருக்கும் தெரியும், சுர்ஜித் என்ற இளைஞன் வந்து, இளைஞனா குழந்தை, 2 வயசோ 3 வயசோ, போர்வெல்ல விழுந்து இறந்து போச்சு. அவங்க தாத்தா நோண்டுனா போர்வெல்ல விழுந்து இறந்து போச்சு. எத்தனை நாளைக்கு லைவ் போட்டாங்க. இதே தீபாவளி தருணம் தான் நினைக்கிறேன், கொண்டாட முடியாத ஒரு கஷ்ட நிலையை ஊடகங்களே உருவாக்கிச்சு. ஆனா இதை பற்றி, அதுவும் மாணவர்களுக்கு கல்வி புகட்டக்கூடிய, எதிர்கால இந்தியா உருவாக்கக்கூடிய தூணா இருக்கக்கூடிய ஆசிரியர் வந்து விஷம் குடிச்சு இறந்து போறார். எவ்வளவு மோசமான ஆட்சியா இருக்கும் பாருங்க. ஆனா இதை பற்றி ஊடகம் ஒரு பொட்டி செய்தியா போட்டு போயிட்டே இருக்கிறாங்க. கண்டி விவாதம் நடத்தல, லைவ் போடல, இரங்கல் இசை இல்லை, அப்படியே ஊடகம் கடந்து போகுது. எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை விட்டுட்டு கடந்து போறார், அண்ணாமலை ஒரு அறிக்கை விட்டுட்டு கடந்து போறார்.
நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இப்பதான் ஒரு திட்டம் கொண்டாந்தாரு திருவள்ளூர்ல, உங்க கனவை சொல்லுங்க நிறைவேற்றுகின்றோம் சொன்னாரு. ஏன் இந்த பகுதி நேர ஆசிரியருடைய கனவை முதல்வர் காதுல விழாதா? இவங்க கனவு என்னன்னு சொல்லிட்டு முதல்வருக்கு தெரியாதா? போராடுகின்ற போது நேரடியாக சந்தித்து வாக்குறுதி கொடுத்துமே, அந்த வாக்குறுதி இவருக்கு நினைப்பு இருக்காதா? அதை நிறைவேற்றல. எத்தனை வாக்குறுதி கொடுத்துமோ அதை நிறைவேற்றவில்லை. ஆனா புதுசா வந்து மக்களுக்கு என்ன கனவு இருக்கு அதை சொல்லுங்க நிறைவேற்றுன்னு வர்றாரு. முதல்ல பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தரம் கோரி போராடுகின்றார்கள், அவங்க கனவை நிறைவேற்ற சொல்லுங்க. அதற்கு பிறகு மக்களுடைய குறையை தீர்க்கலாம். இந்த பொங்கல் திருநாளிலும் ரோட்லையும் மேட்லையும் காட்லையும் உட்காந்து போராடுகின்ற அவங்க குழந்தை குட்டியெல்லாம் கூடவே வச்சுக்கிட்டு போராடுகின்ற இந்த மக்களுடைய அவல நிலைய, ஆசிரியர் பெருமக்களுடைய கொடூரத்தை பார்த்தா நம்மளால தாங்க முடியல. முதல்வர் எப்படியா போய் சங்கமம் நிகழ்ச்சியில பறை இசை அடிச்சுக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு நயினார் நாகேந்திரன் கேட்கிறார். இதெல்லாம் ஏன் செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குருமூர்த்தி அவர்களுடைய துக்ளக் 56வது தொடக்க விழாவில் அவர்கிட்ட கேட்ட கேள்வி, எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சியாக சிறப்பாக செயல்படுகின்றாரா அப்படின்ற ஒரு கேள்வி. குருமூர்த்தி அவர்கள் சொல்றாரு, திமுக எதிராக இவர் போராடுவதில்லை, மீண்டும் ஆட்சிக்கு வரணும் என்று எடப்பாடி பழனிசாமி போராடுவதில்லை, திமுக ஆட்சி வேண்டாம் என்று போராடுவது கிடையாது, எதிர்கட்சி தலைவராக களத்தில் நிற்பதே கிடையாதுன்ட்டார். ஆமாங்க, இப்படி ஒரு எதிர்கட்சி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நிச்சயமா திமுக வந்து இன்னும் கூட 10 வருஷம் ஆட்சி ஆளும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஊடகத்தினரை போய் கேட்கின்ற போது கூட அதான், நாங்கள் ஒரு பெட்டி செய்தியா போடுவோம், அந்த செய்தியை எடுத்துக்கிட்டு திமுக களத்துல நிற்கும் கடைசி வரைக்கும். அப்போ திமுக போராடுகின்ற போது நாங்கள் அந்த போராட்டத்தை தொடர்ச்சியா வந்து ஒளிபரப்பு பண்ணுவோம், கடைசியில் விவாதம் வைப்போம். ஆனால் கோயம்புத்தூர்ல கூட்டு பாலியல் பலாத்காரம் நடந்தது, அதிமுக அறிக்கை விட்டது, பாஜக அறிக்கை விட்டது. களத்துல எங்க எத்தனை போராட்டம் நடத்தினாங்க? எடப்பாடி எங்க? ஸ்டாலின் எல்லா போராட்டத்துக்கும் போனாரா இல்லையா? எல்லா போராட்டத்திலையும் போய் கலந்து கொண்டு எல்லாருக்கும் வாக்குறுதி கொடுத்தாரா இல்லையா? எடப்பாடி ஏன் போல? எடப்பாடி யாரு? நம்ம என்ன யாரு, பராக் ஒபாமாவா, பில் கிளின்டனா, இல்ல ட்ரம்பா? யாரு? என்ன பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குது? எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போதே மக்களுடன் போய் நின்று போராடாத அவரு ஆட்சிக்கு வந்தா மட்டும் செஞ்சிருவாரா? முதல்ல ஊடகங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை வேணும். எடப்பாடி ஆட்சி தான் அடுத்தது வரப்போகுது, அவர் பின்னாடி நிற்போம், திமுக தூக்கி எறிவோம் அப்படின்னு திமுக எதிராக பேசுவாங்க. ஆனா எடப்பாடியே களத்துல கிடையாது, எப்படி அவர் ஆட்சி வரும்னு சொல்லிட்டு நாங்க நம்புறது? எப்படி எடப்பாடிக்கு ஆதரவா பேசுறதுன்னு ஊடகம் கேட்குது. ஒண்ணும் இல்ல, ஊரே மருத்துவம் பார்க்கக்கூடிய அரசு மருத்துவமனையில ஒரு கொலை நடந்தது. அவன் யாரா வேணாலும் இருக்கட்டும். கோயம்புத்தூர்ல ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு நடந்ததுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பெண் யாரா வேணும்னா இருக்கலாம். நாம கொலைக்காரனுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு போராட வேண்டியது கிடையாது. அதே மாதிரி அங்க பெண் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளானவ பிராத்தல் கேஸா கூட இருக்கலாம். அந்த பெண்ணுடைய உரிமைக்காக போராடல, நம்ம யாருக்காக போராடுறோம்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஆதரவாகவும் பாதுகாப்புக்காகவும் அந்த சம்பவத்தை முன்னிறுத்தி நம்ம போராடுறோம்.
இன்னைக்கு அரசு மருத்துவமனையில் நடந்த படுகொலை எதுக்காக போராடணும்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் பாதுகாப்பாக இருக்கணும் என்பதற்காக, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த கொலையை முன்னிறுத்தி நம்ம போராடுறோம். அவன் குற்றவாளியா இருக்கலாம், அவன் கொலை செய்யப்பட வேண்டியவனா இருக்கலாம், ஆனா அவன் வந்து மருத்துவமனையில் கொலை செய்யப்படுறான். நீதிமன்றத்தின் மூலமாக விசாரிக்கப்பட்டு தூக்கு தண்டனை கொடுத்தா கூட சூப்பர். ஆனா சட்ட ஒழுங்கை கெடுற மாதிரி அதிகாரத்தை கையில் எடுக்கக்கூடிய ரவுடி கும்பல் இருக்காங்கல்ல, அந்த ரவுடி கும்பலை ஒழிக்க வேண்டும் என்று போராடணுமா இல்லையா? போராடவில்லை. இன்னைக்கு ஆசிரியர்கள் இவங்க எந்த தப்பும் பண்ணல, திமுக கொடுத்த வாக்குறுதிக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா உயிரை விட்டாங்க. எத்தனை எதிர்கட்சிகள் களத்தில் போய் நின்னாங்க? யாராவது ஒருத்தர் போராடினாங்களா? இப்படி எதிர்கட்சிகள் எல்லாம் மொக்கையா இருப்பதனால தான் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எப்போதும் வைப்பு மூடிலே இருக்கின்றார். இன்னைக்கு மட்டும் உயிர் இருந்த கண்ணனுடன் இருந்து எடப்பாடி பழனிசாமி பொங்கல் கொண்டாட மாட்டேயா, இவங்களை நீதி கிடைக்கிற நாள் தான் பொங்கல் அப்படின்னு களத்துல நின்று இருந்தாருன்னு வச்சுங்களேன், நிச்சயமா அரசு ஊழியர்கள் திமுக வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்திருப்பாங்க, எடப்பாடி பழனிசாமி நின்று இருப்பாங்க. வெறுமனே எக்ஸ் தளத்துல டுட்டு ஒன்று போட்டுட்டு அப்படியே போனா யார் எடப்பாடி பக்கம் வருவாங்க? அதனால தான் சொல்றாரு, ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி போராடல, திமுக எதிராக போராடல, எதிர்கட்சியாவே செயல்படல அப்படின்னு தெளிவா சொல்லிட்டார். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்களுக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்தும்? அரசு ஊழியர்களுக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண மக்களுக்கு எப்படி? அதனால இந்த அரசாங்கமானது போகணும் என்றால் களத்தில் எதிர்கட்சிகள் போராடி இருக்கணும். ஒவ்வொரு பிரச்சனையும் பெரிய இஷ்யூ ஆகி கடைசியில தீர்வு கிடைக்கின்ற வரைக்கும் களத்தில் நின்று இருக்கணும். ஆனால் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அமைதியா இருந்தாங்க. எதிர்கட்சிகள் அமைதியா இருந்ததுன்னா இப்படிப்பட்ட அவலங்கள் கண்டிப்பா நடந்துகிட்டு தான் இருக்கும். கண்ணீர் கதைகள் அரங்கேறி கொண்டு தான் இருக்கும். வன்முறையாக இருந்தாலும் சரி, வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றுவதாக இருந்தாலும் சரி, திமுக காரங்களே இருக்கிறாங்க. ஸோ இந்த கவலையும் கண்ணீரும் திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த மரண செய்தி கேட்ட பிறகாவது வந்து மனம் இறங்கி இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு நல்லது செய்வாங்க என்று நினைக்கிறேன். இந்த அழுகுரலெல்லாம் கேட்டு ஊடகமானது ஒரே ஒரு இரவு விவாதம் வைக்கும் என்று நினைக்கிறேன். மக்கள் இந்த ஆட்சியினுடைய மனசாட்சியற்ற தன்மையை தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஊடகம் எத்தனையோ அடக்குமுறையை ஏவுனாலும் கொஞ்சம் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காக சேவை செய்யணும், நம்ம ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்று நினச்சிக்கிட்டு இதை பேசினாங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்கள்.